டேஸ்டியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி. வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான 4 பொருட்களை மட்டுமே வச்சு நல்லா டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு தரலாம். இதை நீங்கள் ஒரு தடவை செஞ்சு வச்சுட்டிங்கன்னா 10 நாள் வரைக்கும் கூட வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிட்லாம். நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு கப் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட காரத்துக்கு ஒரு 4 வரமிளகாய் சேர்த்து இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வேர்க்கடலை திரி திரியாக தெரியாத அளவுக்கு நல்லா மைய இது மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ இதோட வேர்க்கடலை எடுத்த கப்பாலே 2 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். வறுக்காத ரவை தாங்க சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். வேர்க்கடலையோட நல்லா ரவையும் ஓரளவுக்கு அரைபட்டிருக்கு. இப்போ அரைச்ச மிக்சிங்கை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் எல்லாத்தையுமே மாற்றிடுங்க. மாற்றிட்டு இதில் கட்டிகள் இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா உடச்சி விட்டுக்கலாம். நம்ம வேர்க்கடலை சேர்த்ததுனால சின்ன சின்ன கட்டிகள்லாம் இருக்கும். அதை எல்லாத்தையும் உடச்சி விட்டு நிரவிட்டு இதோட தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா மாவோட எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்துக்கலாம். கலந்த பிறகு இப்போ இதில் நம்ம ரவை எடுத்தோம்ல அந்த கப்பால் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரவை நல்லா தண்ணி உறிஞ்சும். 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சம் லூஸான பதத்துக்கே மாவை கலந்து விட்டு பிசைஞ்சிக்கலாம். 2 கப் ரவை சேர்த்துருக்கோம், 1 கப் வேர்க்கடலை சேர்த்துருக்கோம். ரவை நல்லா தண்ணி உறிஞ்சுன்றதுனால நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து கொஞ்சம் இலகன பதத்துக்கு மாவை இது மாதிரி பிசைஞ்சி இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 6லேருந்து 8 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ரவை ஊறுச்சுன்னா நல்லா சாஃப்டாகவும் மாவு நல்லா திக்காகவும் ஆகும். இப்போ பாருங்கள், ஒரு 8 நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். பாருங்கள், நம்ம கொஞ்சம் லூஸான பதத்துக்கு கலந்து வச்சோம். நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். ரவை ஊறி நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும். இப்போ எக்ஸ்ட்ராலாம் தண்ணிலாம் சேர்க்க தேவையில்லை. இப்போ நம்ம கலந்து வச்ச மாவை இது மாதிரி பைப்பிங் பேக்கில் ஃபில் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு உள்ளே சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு சேர்த்து ஃபில் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட இந்த பைப்பிங் பேக் இல்லாட்டி நீங்கள் வந்து முறுக்கச்சியில் கூட போட்டு மாவை ஃபில் பண்ணிக்கலாம். இல்லாட்டி பால் பாக்கெட் கவரில் கூட ஃபில் பண்ணி எடுத்து இது மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் பைப்பிங் பேக்கும் இதில் நீடிலும் போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், ஈஸியாக மாவு வெளியே வருது. இப்போ இதை அப்படியே நம்ம ஒரு ஜல்லி கரண்டியில் அப்படியே பின்புறத்தில் முறுக்கா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். லைட்டாக ஒரு முறை ஜல்லிக்கரண்டியில் எண்ணெய் தடவிக்கங்க. ஜல்லிக்கரண்டி இல்லை தோசை கரண்டியில் கூட நீங்கள் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதில் இது மாதிரி ரவுண்டாக பிழிஞ்சிக்கலாம்.
இதே நீங்கள் முறுக்கு அச்சில் மாவை ஃபில் பண்ணி கூட பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை மீடியமாக வச்சுட்டு இந்த கரண்டியில் மாவை பிழிஞ்சு விட்டு போட்டு எடுத்துக்கங்க. நான் பைப்பிங் பேக்கில் மாவை சேர்த்து பிழிஞ்சதுனால ரொம்ப ஈஸியாக இருந்தது. சட்டு சட்டுன்னு வேலை முடிஞ்சுதுங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். பாருங்கள், நல்லா சின்னதாகவோ பெருசாகவோ உங்கள் விருப்பத்துக்கேற்ப எந்த சைஸுக்கு தேவையோ அந்த சைஸுக்கு நீங்கள் முறுக்காக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு கப் வேர்க்கடலை வச்சு இந்த ஹெல்த்தியான டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிப்பியை நீங்களும் ஈவினிங் டைமில் டீ காஃபியோட சுட சுட செஞ்சு கொடுங்க. நல்லா இந்த மழை நேரத்துக்கு சூடான நல்லா கிறிஸ்பியான இந்த ஸ்நாக்ஸ் ஒன்று இருந்தால் போதும். குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் ஸ்நாக்ஸ் பிரச்சனையும் இருக்காது. கடையில் போய் ஸ்நாக்ஸ் ஐட்டமும் வாங்க வேண்டியதில்லை. பாருங்கள், இது மாதிரி ஒன்று ஒன்றா பிழிஞ்சு அப்படியே சேர்த்துடலாம். அப்படியே கரண்டியிலேருந்து எண்ணெயில் சேர்க்கறதுக்கும் ஈஸியாக தான் இருக்கும். இப்போ ஈவனாக எல்லாத்தையும் திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் உள்ளே வந்து மேலேயும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே ஒரே ஈவனாக செவந்து பொரிஞ்சு வந்ததும் எண்ணெயிலேருந்து வடியை விட்டு எடுத்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது மாதிரி மீதமுள்ள மாவையும் பொரிச்சு எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா சட்டுன்னு ஈஸியாக செய்யக்கூடிய இந்த வேர்க்கடலையில் செஞ்ச முறுக்கு ரெசிப்பியை நீங்களும் இன்றைக்கி இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். இதை ஒரு ஏற்கனவே டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா 10 நாள் வரைக்கும் கூட நல்லா கிறிஸ்பியாக இதே சுவையோட சூப்பராக இருக்கும். மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.